இருபது வருஷம் முன்னால வாஸ்து இல்லை. இப்ப அதுக்குன்னே ரெண்டு பேர் மூணு பேர் எல்லா சேனல்லையும் வர ஆரம்பிச்சிடான் வாஸ்து வாஸ்துன்னு. ஏன்னா மக்களுக்கு நம்பிக்கை வர்றது மூட நம்பிக்கை. ஒரு ஆள் என் வீட்டுக்கு வந்து நான் வாஸ்து பாக்குறேன்னு வந்தான் வந்தான் வந்து போர்ட்டிகோல நின்று சொல்றான், இது என்ன அதுன்னா போர்ட்டிகோன்னு, இது உன் ராசிப்படி இங்க இருக்கக்கூடாது, வேற எங்க இருக்கணும்னு, பின்னால இருக்கணும்னா. டேய், முன்னால இருந்தா அது போர்ட்டிகோ, பின்னால இருந்தா அது மாட்டுக்கொட்டா. உள்ள வந்து சார் இதை மாத்து அதை மாத்து, இது குரு மூளை, இது குபேர மூளை, எல்லாத்தையும் மாத்து மாத்துன்னு. அவன் மாத்துன்னு சொல்லாதது என் ஒய்ஃபை மட்டும்தாங்க. அதையாவது சொல்லிட்டு போயிருக்கலாம், செலவோடு செலவா முடிச்சுட்டு போயிருக்கலாம். சமையல் அவங்க சொல்றாங்க, நீங்க என்னம்மா சொன்னீங்க சமையலை பத்தி சொல்லி கொடுக்குறாங்கன்னு, நாசமா போச்சு. நீங்க பாருங்க, எல்லா எல்லா சேனலும் சமையலை சொல்லி தரான் சார். எல்லா சேனலும் ஆம்பளை தான் வந்து சொல்லி தரான்.